ஆறாம் இடத்திற்கு மூன்று கிரக சேர்க்கை இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்றது. ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு விலகும் நேரமாக இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால், ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சுக்கிர பெயர்ச்சி? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால், களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல வி விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு, பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர் உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்துட்டார்னா, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படுகின்றது. பத்தொன்பதாம் தேதி ராத்திரி விடிஞ்ச இருபதாம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால், மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போகிறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். dhanusu rasi. அன்பார்ந்த dhanusu rasi நண்பர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு மூன்று கிரக சேர்க்கை இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்றது. ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு விலகும் நேரமாக இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால், லாபஸ்தானாதிபதி பாதகாதிபதி சுக்கிரன் ஆறில் போய் மறையிறாரு. ஆறில் மறையிறது சுக்கிரன் ஆறில் மறையிறது நல்ல விஷயம்தான். அதனால் உங்களுக்கு தொல்லைகள் இனி இல்லை, தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ராசிநாதன் குரு ஆறில் மறைஞ்சிருக்காரு அப்படின்னா அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு சக்சஸை ஏற்படுத்தும். குடும்பத்தில் நல்ல விஷயங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் கைகூடும், திருமண நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண செலவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் வருமானத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் ஆறாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான ஆறாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது. கலைத்துறை நண்பர்களுக்கு சில தேவையில்லாத அபவாத சொற்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சார், ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து அபவாத சொல் ஏற்படுமே சார் அப்படின்னு நீங்கள் தானே சொல்லுவீங்க. ஆமாம், ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் தனியாக வந்தால் அபவாத சொல் கெட்ட வா கெட்ட பெயர் ஏற்படும். அதாவது நீங்கள் செய்யாத தப்புக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல குரு ஏற்கனவே அங்கே இருக்கார். குருவோடு சேருகின்ற சுக்கிரன் நன்மைகளை ஏற்படுத்துவார். அவச்சொல்லிலிருந்து உங்களை காப்பதற்கு உண்டான உதவிகளை செய்திடுவார். அந்த உதவிகளை செய்வது ஒரு எதிர்பாலின நண்பராக இருப்பார். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் வியாபார விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும்னு சொன்ன ஐந்தாம் வீட்டுக்கு செவ்வாய் பயிற்சியாக போகிறார் ஜூன் ஒன்றாம் தேதி. அதனால் ஐந்தாம் வீட்டுக்கு இரண்டாம் இடம் வருமானத்தை தரக்கூடிய இடம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த சுக்கிர பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானாதிபதி ஆறில் மறையிறதுனால உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக சகோதரிகள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இத்தனை நாளாக பாராமுகமாக இருந்த சகோதர சகோதரிகள் இப்பொழுது உங்களுடைய நிலையை அறிந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஏன்னா இப்போ உங்கள் தரம் உயர்ந்துன்னு இருக்கு. உயர உயர உங்களுக்கு மரியாதைகள் கூடும். மரியாதை உயருகின்ற காலகட்டம். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, சொந்தமாக தொழில் நடத்திட்டு இருக்கீங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய பிஸ்னஸில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய அனுபவங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய வியாபாரம் தொழில் முன்னேற்றத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தால் உத்தியோகத்தின் காரணமாக வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இப்பொழுது. திடீர்னு ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இன்னைக்கு சார் இன்றைக்கி ஆப் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்கள், நாளைக்கு காத்தால நாளா ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்துடும். தட்கல் அப்ளை பண்ணியிருக்கோம், இன்றைக்கி காத்தால போனால் சாயந்தரம் வந்துடும், அடுத்த வாரம் உங்களுக்கு ஃப்ளைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணுவீங்க. பணமே இருக்காது, ஆனால் பணத்தை கடன் வாங்கி எங்கேயாவது பிச்சு பீராஞ்சு வாங்கியாவது நீங்கள் கிளம்புற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு திடீர் யோகத்தை, திடீர் வளர்ச்சியை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வியாபாரிகள், பூமியை நிலத்தை வாங்கி விற்கிற வியாபாரிகள், இவர்கள் அனைவருக்கும் காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசு புதுசாக இடத்த வாங்கிறதுக்கு உண்டான அந்த வலிமையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மொத்தத்தில் அனைத்து யோகங்களும் தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சங்கடங்களும் இருக்குன்னு சொன்ன அந்த சங்கடங்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்பீங்கல்ல, அதுதான் என்னோட க வேலை. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, குரு பகவான் வழிபாடு செய்யணும். அதுவும் சிவனை வழிபட்டு வாருங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள். அதுவும் தினமும் காலங்காத்தால, குறிப்பாக திங்கட்கிழமை காத்தால சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். சிவபெருமானோடு சேர்ந்த சூரியனையும் சேர்த்து வழிபட்டால் ரொம்ப விசேஷம். சூரியன் பிரார்த்தனை செய்த ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மிகவும் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். சூரியன் எந்தெந்த சிவன் கோயிலுக்கெல்லாம் போனார்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. அதில் வந்து உங்கள் ஊருக்கு பக்கத்தில், நீங்கள் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கீங்கன்னா ஒரு இடத்துக்கு போங்க. நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா, இல்லை சேலத்தில் இருக்கீங்களா, இல்லை தூத்துக்குடியில் இருக்கீங்களா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்கள் அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. எந்த கோயிலில் வந்து குறிப்பிட்ட நாளில் வந்து சூரியனோட ஒளி சிவபெருமான் மேலே விழுதோ அந்த மாதிரி இடங்களுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய உங்கள் மீது சுமத்தப்படுகின்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளிலிருந்தும் உங்களுக்கு வரக்கூடிய பண கஷ்டத்திலிருந்தும் அந்த சர்வேஷன் உங்களை காப்பாற்றுவான். இந்த சுக்கிர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.
இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.